நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம் கத்துடைய பரிசுத்த நாம் மகிமைப்படுவதாக இந்த நாளிலே அவன் பெரிய காரியங்களை எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களா பெரிய நன்மை நடக்கணும் பெரிய செயல்கள் நடக்கணும் எனக்கு அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு சொல்லி நிறைய காரியங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கீங்களா உங்களுக்கு ஒரு ஃபோன் கால் சொல் பண் சொல்கிறேன் அந்த நம்பர் நல்லா நோட் பண்ணிக்கோங்க அந்த நம்பரில் நீங்கள் கால் பண்ணிங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்காத காரியங்கள் நடக்கும் இறைமையாக புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் மூன்றாவது வார்த்தை அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது என்ன நோக்கி கூப்பிடு நீ எனக்கு கால் பண்ணு நான் உனக்கு அமேன் பதில் கொடுப்பேன்னு சொல்லியிருக்காரு எப்படிப்பட்ட பதில் தெரியுமா நீங்க அறியாதது உங்களுக்கு எட்டாவதுமான காரியம் ஐ வெரி கிரேட் அண்ட் அன்சர்ச்சபுள் திங்ஸ் அப்படின்ற ஆங்கிலத்தில் சொல்லப்படுது பெரிய காரியத்தையும் நீங்க யோசிச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஆண்டவர் உங்களுக்கு நாம் வாழ்க்கையில் நன்மையை செய்வார் கூப்பிட்டு பாருங்க நடக்கணும் சில காரியங்கள் நடைபெற வேண்டும் என்று நீங்க யோசித்து நடக்குமா கிடைக்குமா இப்படிப்பட்ட ஒரு அற்புதங்கள் நடக்குமான்னு சொல்லி அநேக நேரங்களில் பலவிதமான கேள்விகளை கேட்டுக்கொண்டு ஆமின் குழப்பத்தோடு இருக்கிற உங்களை பார்த்து சொல்கிறார் நீ என்ன நோக்கி கூப்பிடு நீ எனக்கு கால் பண்ணு நீ என்ன நோக்கி பாரு நீ என்ன நோக்கி ஜபம் பண்ணு என்ன என்னுடைய சமூகத்துல நீ காத்துரு அப்பொழுது பெரிய காரியங்கள் நீ யோசிச்சு கூட பார்க்க முடியாத காரியங்கள் எல்லாம் நான் உனக்கு செய்வேன் என்று கத்த சொல்லுகிறார் மனுஷங்க சொல்லுவாங்க நீ போவியா இப்பெல்லாம் இருக்குமா இப்படிலாம் செய்ய முடியுமா இந்த வேலைலாம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி ரொம்ப நம்ம நம்ம நம்முடைய அதாவது நம்முடைய பகுதிக்கும் மற்ற காரியத்துக்கும் கம்பேர் பண்ணி பார்த்து சொல்லுவாங்க பாருங்க அப்படிப்பட்ட காரியத்தையும் தேவன் செய்வேன் என்று வாக்கு பண்ணுகிறார் விசுவாசிக்கிறீங்களா நீங்க அவரை நோக்கி பொழுது நிச்சயமா அவங்க வாழ்க்கையில் அற்புதங்களை செய்வார் நிறைய நேரம் நம்ம கூப்பிடுறவங்கள கூப்பிடுறது இல்லை யார் தேவை இல்லாதவங்களோ அவங்கள நம்ம கூப்பிட்டுக்கிடுறோம் நம்ம பக்கத்துல வச்சுக்கிறோம் ஆனா ஆண்டவராகி தேவன் சொல்லுகிறார் இல்லை இல்லை நீ என்ன நோக்கி கூப்பிட்டேன்னா நீ யோசிச்சு கூட பார்க்காதது ஆமே நீ இதுவரைக்கும் காணாத காரியத்தை எல்லா வச்சி நீ கண்டு கொள்ளும்படியான காரியங்களை நான் செய்வேன் என்று கத்திர வாக்கு பண்ணுகிறார் இந்த கண்பான தேண்டு பிள்ளைகளே சரீரத்தில் ஆமே நீ எதிர்பார்க்காத அற்புதத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கீங்களா ஃபினான்சியல்ல பண விஷயத்தில் எதிர்பார்க்காத அற்புதத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கீங்களா கோர்ட்டோட ஆமே ரிசல்ட் எப்படி வரும் ஜட்ஜ் என்ன சொல்ல போறாரு நியாயாதிபதி என்ன சொல்ல போறாரு ஆமே உச்ச இருந்து என்ன தீர்ப்பு வரப்போகுது அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கீங்களா கத்த சொல்றாரு நான் நீ அறியாத காரியத்தை நான் செய்வேன் உன்னால் யோசிச்சு கூட பார்க்க முடியாத அற்புதத்தை தேவன் செய்வன் என்று வாக்கு பண்ணுகிறார் விசுவாசிக்கிறீங்களா உங்கள் படிப்பின் விஷயத்தில் செய்வார் உங்கள் வேலையில செய்வார் உங்கள் குடும்பத்தில் செய்வார் உங்கள் பண விஷயத்தில் செய்வார் உங்களுடைய தேவைகளுக்கு மத்தியில் தேவன் செய்வார் விசுவாசத்தோடு காத்திருங்க நான் சொல்லுகிறேன் நீங்கள் அறியாததும் உங்களுக்கு எட்டாவதுமான பெரிய காரியங்களை தேவன் செய்வார் நிச்சயமா நடைபெறும் நீங்க அந்த விசுவாசத்தோடு காத்திருக்கும் பொழுது தேவன் உங்க வாழ்க்கையில அற்புதங்களை செய்வார் தேவனால கூடாத காரியம் ஒன்றும் இல்லை விசுவாசத்துடன் காத்திருங்கள் பெரிய காரியங்களை காத்து உங்களுக்கு செய்வாராக